வாங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண முடியுமா? அதை மறைக்கிறதுக்கு உள்ள திரை என்ன? ஆ, நாங்கெல்லாம் அறிவாளிகள், மூளையை செலவு மூளையை அறவே செலவழிக்காத இந்த கூமுட்டைன்னு சொல்லுவாங்களே, இந்த தரத்தில் உள்ளவர்களுக்கு பேர் என்ன? அறிவு ஜீவியம். அறிவை பயன்படுத்துறாங்களாம். இது அறிவை பயன்படுத்துற லட்சணமா? ஒரு ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் இந்த ட்ரெஸ்ஸை குறைப்பதில் என்ன உரிமை இருக்கிறது? ஆண்கள் எல்லாம் இந்த ட்ரெஸ்ஸை குறைச்சு தான் பெரிய பெரிய பதவிகள் அடைஞ்சாங்களா? மன்மோகன் சிங் ட்ரெஸ்ஸை குறைச்சு தான் பிரதமரா இருக்கிறாரா? அவருக்கு மூஞ்சில மூஞ்சில கூட காவாசி தெரிய மாட்டேங்குது, ஒரு கண்ணம் கூட தெரிய மாட்டேங்குது, மூக்கு மட்டும் தான் தெரியுது, கண்ணு தான் தெரியுது, பாதியை தாடி மறைச்சிருது, பாதி தலப்பா மறைச்சிருது. இவ்வளவு மட்டும் தெரிஞ்சு கொண்டு ஒருத்தர் நாட்டுல பிரதமரா இருக்கிறாரு, இந்த ட்ரெஸ்ஸா பிரதமரை தீர்மானிக்கிறது? இதுக்கு முந்தைய வாஜ்பாய் பிரதமரா இருந்தாரு, அவர் என்ன அரக்காட்டு அவசரம் போட்டு தான் பிரதமரா இருந்தாரா? இடுப்பை காட்டி தொப்புளை காட்டி தான் பிரதமரா இருந்தாரா? இல்லையே. அப்ப முதலமைச்சரா இருக்காரு கலைஞர் இருக்கிறாரு, அவர் என்ன அரகுற ஆடை அணிந்து தான் முதலமைச்சரா இருக்கிறாரா? ஜெயலலிதா அவர்கள் கூட அந்த மாதிரி சினிமாவில் இருக்கும்போது அப்படி இருந்தாலும் கூட பிறகு வந்து முழுமையாக போர்த்தி கொண்டு அந்த நிலையில அவர் முதலமைச்சராக இருந்தாரு. அப்ப நம்ம என்ன வழங்குறது இல்ல, இந்த மாதிரி ஆடைகளை கொஞ்சம் குறைக்க ஒழுங்கா போட்டுக்கிறீங்கன்னு சொன்னா ஆ உரிமை பறிக்கிறார்கள், ஆடையை குறைக்க சொல்றார்கள், ஆடை அதிகரிக்க சொல்லுகிறார்கள், உரிமை போகுது. கதவை திறந்து போட்டுக்கிட்டு கடை எவன் வேணாலும் எடுத்துட்டு போட்டுங்கிறதுல பாதுகாப்பு இருக்கிறதா? ஒழுங்கா பக்குவமா பூட்டி வச்சுக்க என்று சொல்வதில் உனக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? அறிவாளி என்ன செய்யணும்? அறிவுபூர்வமா இது நல்லதுதானா? அறிவாளி என்பவன் யாருன்னு கேட்டா அதனுடைய விளைவுகளை வைத்து ஒரு காரியத்தை தீர்மானிக்கிறவன் அறிவாளி. இதை செஞ்சா என்ன ஏற்படும்? விஷத்தை குடிச்சா செத்து போயிருவோம்னா அதுக்கு என்ன செய்யக்கூடாது? அதுக்கு மாத்தி பேசிடக்கூடாது. ஏன் செத்து போறதை பாக்குறோம். பீடி குடிச்சா காசு நோய் வரும்னு சொன்னா அறிவு ஜீவிங்கிற பேர்ல அவன் பீடி அவனுடைய உரிமை, அவன் காசுல வாங்குகிறான், அவன் கடையில வாங்கி அவன் குடிச்சு அவங்க எடுத்துக்கொள்ள உனக்கு என்ன என்று கேட்கலாமா? அட பீடி குடிச்சா காசு நோய் வரும்னு சொன்னா பீடி குடிக்கிற எல்லாருமா காசு நோய் வந்துட்டான், பயங்கரமான கேள்வின்னு சொல்லி. அட பீடி குடிச்சா காசு நோய் வரும்னு கேட்டா அது என்ன அர்த்தம்? அதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்ல போனா பீடி குடிக்காதவனுக்கு ஏன் வந்துச்சு? அந்த மாதிரி இதுல கேட்கறது. இந்த மாதிரி ஈவ்டீசிங் பண்றானோன்னு அவன் ஒழுங்கா போத்திக்கிட்டு போனாலும் எதுக்கு ஈவ்டீசிங் பண்றான்? அட அதிகமா நடக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்? மது மதுபானம் அடிக்கிறவன்லாம் அவன் தடம் புரண்டு போயிருவான்னு சொன்னா எல்லாரும் அப்படி இருக்கிறான். அதிகமானவர் அந்த மாதிரி இருப்பான். அந்த மாதிரி சொல்ல போனா அறிவு ஜீவிங்கிற பேர்ல இந்த ஒரு விஷயத்துல மாத்திரம் அறிவு மழுங்கி போயிடுது. எதுல? இந்த ஆண் பெண் அப்படின்னா என்னன்னு கேட்ட இந்த அறிவுஜீவி அம்புட்டு பேருமே வக்கர புத்தி. அதனால அறிவுஜீவிகள் நடத்துற பத்திரிகைகள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா வக்கரமான முறையிலே பெண்களை காட்டக்கூடிய நிலையை பார்க்கிறோம். சம்பந்தம் இல்லை பாருங்க, விளம்பரம் சம்பந்தமே இல்லாம பெண்களை எவ்வளவு கேவலமா கருதுகிறார்கள். ஒரு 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 ஆணும் பெண்ணு நிக்கிறாங்க, ஆம்பளை கையில போன் இருக்கிறது, பொம்பளை கையில போன் இல்ல. ஒரு போன் பேசுறதுக்கு என்ன செய்யறா, என்ன செய்யறதுன்னு தடுமாறிக்கிட்டு இருக்கிறா. இவர் வந்து போனை கொடுக்குறாரு. ஒரு போன் காலை ஒரு பேசுறது கொடுத்தவொடனே அவரோட போறது ரெடியா இருக்காது பொம்பளை.
இதுதானே அந்த காலத்து தாசி, அந்த காலத்து வேசி தானே. அந்த காலத்துல வந்து தாசி வேசிகள் எந்த மாதிரி கருதப்பட்டார்களோ அந்த மாதிரி பொம்பளை என்ன செய்யறான், ஒரு போன் கொடுத்தா பொம்பளை கூட்டிட்டு போயிடலாம், ஒரு சோப்பு வாங்கி கொடுத்தா கூட்டிட்டு போயிடலாம், ஒரு சாக்கிலேட்டை கொடுத்து பொம்பளை கூட்டிட்டு போயிடலாம். அதை காட்டுறாங்க அந்த மாதிரி ஒரு சாக்கிலேட் காணும் அங்கிருந்து கையை காட்டி ஓடி வர்றான். அப்ப இப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? பொம்பளைன்னா சாக்கிலேட்டை கொடுத்தா ஏமாத்தி ஏமாத்தி போடலாம். இப்படி வந்து எந்த விளம்பரத்தை எடுத்தாலும் பொம்பளைகளை எப்படி ஏமாத்தலாம், அற்பமான பொருள்களை கொடுத்து இவன் வந்து வேற மாதிரி அவளை பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறிய. இது மாதிரி உன் குடும்பத்தில் உள்ள பெண்களை பயன்படுத்தி நீ ஒத்துக்குருவியா? உன் குடும்பத்து பெண்கள் இப்படி விரும்புவாங்களா? அப்ப ஆணும் பெண்ணும் ஒட்டுமொத்த சமுதாயம் அருவருத்து காரி துப்பக்கூடிய காரியங்களை எல்லாம் இன்றைக்கு பெண்ணுரிமைங்கிற பேர்ல செஞ்சு பெண்களுக்கு எது கண்ணியம், எது கௌரவம்? இப்ப ஆம்பளை, நாங்க ஆம்பளை எடுத்துக்கிறோம். ஒரு ஆம்பளை நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றோம். இதை என்ன செய்யறாங்க? ஒரு ஆம்பளை என்ன செய்யறான், ஏன் உரிமைன்னு சட்டையும் கலட்டுறான், ஏன் உரிமைன்னு பனியனையும் கலட்டுறான், ஏன் உரிமைன்னு இப்ப பேண்டையும் கலட்டுறான், ஒரு அரக்கால் டவுசரோடு நிக்கிறான். ஆ, மனித உரிமைக்கு குரல் கொடுத்துட்டான்னு அவனை சொல்லுவீங்களா? அட மான கண்ணியமா ஏன்டா இருக்கலன்னு சொல்லுவீங்களா? ஆம்பளைக்கு பேசுவோமே, பொம்பளை விட்டுருவோம். ஒரு ஆம்பளை என்ன செய்யறாரு, ஒரு நாட்டு ஒரு மாநிலத்தில் முதலமைச்சரா இருக்கிறவரு, எனக்கு உரிமை இருக்கா இல்லையாப்பா, நானும் மனுஷன் தானே, எனக்கு உரிமை இருக்கா இல்லையா, இந்த சட்டையை கலட்ட எனக்கு உரிமை இருக்குது, உரிமை இருக்கத்தான் செய்கிறது, பனியனை கலட்ட உனக்கு உரிமை இருக்குதுப்பா, எப்படி இருக்கலாமா? ஒரு முதலமைச்சர் இருக்கலாமா? ஒரு நாட்டு ஆளுநர் இருக்கலாமா? மக்கள் மத்தியில் அப்படி காட்சி தரலாமா? அப்ப அவருக்கு கண்ணியம். மக்கள் மத்தியில வருவதற்குன்னு ஒரு நிலை இருக்கிறது, மனைவி இருக்கிறதுக்கு ஒரு நிலை இருக்கிறது, வீட்டில் இருக்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆம்பளைக்கு இருக்கத்தானே செய்கிறது. ஆம்பளைக்கு இதெல்லாம் இருக்கும்போது மட்டும் அந்த கண்ணியம் விளைவிக்கிறிய, பொம்பளைக்கு இது மாதிரி இருக்கிறது மாத்திரம் உரிமையாண்டி ஏமாத்த பாக்குறிய. அப்ப உங்களுக்கு மட்டும்தான் கண்ணியம், பொம்பளைக்கு கண்ணியம் இல்லையா? அப்ப இந்த வக்கர புத்தி படைத்தவருடைய வாதம் என்ன? கண்ணியம் எல்லாம் உன் ஆம்பளைக்கு தானா, ஊ சட்டியோட தெருவு நடமாட மாட்டாங்களாம், பொம்பளை எல்லாம் சட்டியோட போறதுக்கு உரிமை கொடுக்கணுமா? ஏன் பார்த்து ரசிக்கிறதுக்கு? இவ்வளவு விவரம் கெட்டு போனவர்களாக இன்னைக்கு உலகத்தில் உள்ள எல்லா அறிவுஜீவிகளும் போய் கொண்டிருக்கிற நேரத்துல Islam இதை கரெக்டா புரிஞ்சுக்கிறது. என்ன புரியுது? ஆம்பளைங்கிறவன் யார், பொம்பளைங்கிறவன் யார், என்ன யாரு? அவங்களுக்கு அறிவு இருக்கு, அந்த வகையில சமமா இருந்துட்டு போறாங்க. அவங்களுக்கு உரிமைகளை கல்யாணம் பண்ற உரிமை, அந்த உரிமை, சொத்து உரிமை, அதுல எல்லாம் சமமா இருந்துட்டு போறாங்க. அதே நேரத்துல ரெண்டு பேரையும் வேறுபடுத்தக்கூடிய அம்சம் இருக்கத்தானே செய்கிறது. வேறுபடுத்துற அம்சம் இருக்கிறதுனால ஆம்பளை ஆம்பளையா இருக்கிறா, பொம்பளை பொம்பளையா இருக்கிறா, ரெண்டு பேருக்கும் வித்தியாசமே இல்லைன்னா ஆம்பளை பொம்பளை ஒன்னா இருந்துட்டு போயிருவாங்களே. அப்ப வேறுபாடு இருக்கிறது. அந்த வேறுபாடுகளுக்கு ஏற்றவாறு அந்த வேறுபாடுகள் எதுக்கு இருக்கிறதோ அதை உணர்ந்து ஒருத்தன் முடிவெடுத்தா தானே அறிவாளி. அதை உணர்ந்து நம்ம பார்க்கிறோம். பெண்கள் வந்து ஆண்களை இயல்பா இருக்கிறவங்களா இருக்காங்களா இல்லையா? இருக்கிறாங்க. ஆண்களை இருக்கிறவங்களா இருக்கிற காரணத்தினாலதான் சினிமாக்கள்ல எல்லாம் பொம்பளையில அந்த மாதிரி காட்டுறான். எதுக்கு அந்த மாதிரி காட்டுறான்? ஆண் வர்க்கத்தை இளைஞர் பட்டாளத்தை தியேட்டருக்கு கூட்டிட்டு வர்றதா இருந்தா ரெண்டு டூ பீஸ் ட்ரெஸ் ஒண்ணு போடணும், ரெண்டு மூணு டான்ஸ் குத்தாட்டம் போட்டா தான் இளைஞர்களை கவர முடியும். அப்ப என்ன விளங்குறது? பெண்கள் அதே மாதிரி ஆம்பளைய வந்து இந்த மாதிரி சட்டியோட ஆட விட்டீங்கன்னா பொம்பளை கூட்டம் அலமோதுமா? சட்டியோட ஆடுறானா பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு பொம்பளை கூட்டம் அலமோதுமா? பொம்பளை ட்ரெஸ்ல அது மாதிரி ஆடுறான்னு கேள்விப்பட்டு ஆம்பளை கூட்டம் அலமோது. இந்த ஒண்ணுல என்ன வழங்குறது?
ஆம்பளை வந்து ஒரு சபல புத்தி உள்ளவனாக இருக்கிறான், பொம்பளை வந்து ஒரு ஆண்களை ஈர்க்கக்கூடிய தன்மையில் இருக்கிறாள் அப்படிங்கிறதுனால தானே இதெல்லாம் நடக்கிறது. இதைத்தான் ஒரு பெண்ணு சிந்திக்கணும்னு சிந்திக்கணும். நீனும் மனுஷன் நான் மனுஷன், நீங்க மட்டும் கண்ணியமா இருப்பீங்க. நான் நான் கேட்கிறேன், அந்த காலத்துல ஆண்டான் அடிமை முறை இருந்துச்சுல, இந்த ஆண்டான் அடிமை முறையில ஆண்டான் என்ன பண்ணுவான்? ஆண்டான்டா எஜமான், எஜமான்னா நிலப்பிரபுவா இருக்கிறவன், ஊர் தலைவனா இருக்கிறவன், உயர்ந்த ஜாதிக்காரனா இருக்கிறவன்லாம் ஆண்டான் பரம்பரை. அடிமைங்கிறவன் யாரு? வயல்ல வேலை செய்யறவன், பார்பர் ஷாப் வச்சுக்கிறவன், எடுபடி வேலை பார்க்கிறவன், வண்டி ஓட்டுறவன், இதெல்லாம் அந்த காலத்துல என்னது அடிமைகள் இவங்களெல்லாம். இப்ப ஆண்டான் என்ன மாதிரி ஆடை போடுவான்? அவன் டீசா ட்ரெஸ்ஸா அப்படி மடிப்பு கசங்காம ட்ரெஸ்ஸோட இருப்பான். அவனுக்கு கை தான் தெரியும், முகம் தான் தெரியும். அது இருக்கிற ட்ரெஸ் பார்த்தா துண்டு வேற மேல போட்டுக்குவான். துண்டை வேற மேல போட்டுக்கொண்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற சட்டை வேட்டியே பெருசா இருக்கும், அந்த வேஷ்டியை தரையை கூட்டிட்டு போற அளவுக்கு அவ்வளவு பெருசா போட்டிருப்பான். அதுக்கப்புறம் பெரிய சட்டை வேற போட்டிருப்பான். அது பார்த்தாலும் ஒரு துண்டை வேற தூக்கி போட்டுக்கிருவான். இதெல்லாம் கண்ணியமா இருக்குது இப்படி. அதே நேரத்துல அந்த அடிமைங்கிறவனுக்கு எந்த மாதிரி ஆடை? இடுப்புல இடுப்பு கீழே தான் ட்ரெஸ் போடணும், மேல ஒண்ணும் போடக்கூடாது. வேலைக்காரன் செய்யக்கூடாது, மேல ஒண்ணு போடக்கூடாது. ஒரு துண்டு தோல்ல சும்மா போட்டுக்கிறேன்னு முதல்ல இருக்கணும், துண்டு எடுத்து இடுப்புல வச்சுக்கணும். இதுதான் அவனுடையது. இப்ப நீங்க யோசிச்சு பார்க்கணும், இவன் ஆடை குறைவா இருக்கிறது உரிமையா, அது கண்ணிய கண்ணிய குறைவா? இவன் ஆடை கம்மியா தானே போட்டிருக்கிறான், இந்த கம்மியா ஆடை அணிகிறானே அது உரிமை. ஆஹா, அவன் பார்த்த உரிமையை சரியா பயன்படுத்தி விட்டான், ஆடை அவுத்து போடுற உரிமையை அவன் தான் ஒழுங்கா பயன்படுத்திருக்கான் நீங்க எடுத்துக்கொள்வீர்களா? அவன் இழிவுபடுத்தப்படுறான். என்ன செய்யறான்? ஊவ மாத்திரம் கண்ணியமான பிரதிநிதிகள் மாதிரியும் இவ மாத்திரம் கேவலமான பிரதிநிதிகள் மாதிரியும். அதான் அதுக்கு அர்த்தம். இப்ப நீ செய்யறதுக்கு அதுக்கு என்னப்பா வித்தியாசம்? அப்ப நீங்க மாத்திரம் நான் ட்ரெஸ் போடுவீங்க, என்ன போடுவீங்க? ஒரு சட்டியும் போடுவீங்க, அதுக்கப்புறம் பேண்ட் தூக்கி மாட்டுவீங்க, உங்களுக்கு பனியனை வேற போடுவீங்க, அதுக்கப்புறம் சட்டையை வேற போடுவீங்க, பத்தாவது கோட்டு வேற போடுவீங்க, ஒரு டையை வேற கட்டிக்கிருவீங்க, முட்டும் பண்ணி உங்களை கண்ணியமாக்கிட்டு போயிருவீங்க. பொம்பளை குறைச்சிட்டு போயிருன்னு அடிமை ஆண்டான் அடிமை இருந்துச்சே. அப்ப என்ன பொம்பளை என்ன யோசிக்கணும்? இவனும் நம்மள ஒரு கேவலமா நினைக்கிறாங்க, அவன மாதிரி ஒரு கண்ணியமான ஆளை நம்மள நினைக்காம எப்படி வந்து ஒரு மத்தவங்க பார்த்து ரசிக்கிற ஒரு இழி தொழில் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்களோ அந்த மாதிரி எல்லா பொம்பளையும் ஆக்க பாக்குறாங்கன்னு நீங்க வழங்கணுமா? உரிமைன்னு வழங்கணுமா? இது உரிமையா? அப்ப உங்களுக்கு ஆணும் பெண்ணு சமம்னு சொல்றீங்களா, சமமான கண்ணியம் வேணுமா இல்ல கண்ணியத்துல சமம் வேணும்? ஆணும் பெண்ணு சமம்னு குரல் கொடுக்கக்கூடியவர்கள் எதுக்கு குரல் கொடுக்கானா? அது என்னப்பா கண்ணியத்துல உனக்கு மட்டும் கூட எனக்கு மட்டும் என்னப்பா கம்மி, நீ மட்டும் போத்திக்கிட்டு வருவ நாங்க மட்டும் என்னப்பா அப்படின்னு கேட்கணும். இப்படி கேட்கறத பத்தி கூட ஒரு வயலுக்கும் தெரிய மாட்டேங்குது, எவனும் சொல்ல மாட்டேங்கிறான். Islam மாத்திரம் என்ன பண்ணுது? ஆண்கள் பெண்கள் என்று எடுத்துக்கொண்டு பெண்கள் தங்களுடைய ஆண்கள் அளவுக்கு இல்லாமல் அதிகமாக ஆடைகளை மறைத்துக் கொள்ள, உடம்புகளை மறைத்துக் கொள்ள வேண்டும். அவங்களுடைய ஆடைகளை கை தான் தெரிய வேண்டும், முகம் தான் தெரிய வேண்டும். சில பேர் அறியாமையினால் முகத்தை மூடிக்கொள்கிறார்கள். அது Islam சொல்லக்கூடிய முறை கிடையாது. இன்னும் சொல்ல போனா முஸ்லிம் சமுதாயத்துக்கு நான் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன், இந்த முகத்தை மூடுவதை நீங்கள் கண்டித்து தடுக்க வேண்டும்.
முகத்தை மூடுகிற காரணத்தினால் பலவிதமான தவறுகளுக்கு அது வழிவகுக்கிறது. முகத்தை மூடிக்கொண்டு யாரோடு போனாலும் உங்களுக்கு கண்டுபிடிக்க இயலாது என்கிற தைரியத்துல தப்பான வழிக்கு செல்வதற்கு அந்த முகமூடி அவர்களுக்கு சில பேருக்கு, எல்லாருக்கும் அல்ல, சில பேருக்கு துணை நிற்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் கெட்ட செயல் செய்யக்கூடிய வேற முஸ்லிம் இல்லாத மற்றவர்கள் கூட இதை போட்டுக்கொண்டு தவறான காரியம் செய்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்கிற நிலைமை. ஏன் போலீசார் வந்து பிடிக்க மாட்டான், அந்த மாதிரி அது அது கேடயமாக அவர்களுக்கு பயன்படுகிறது. ஆண்கள் கூட இந்த மாதிரியான பயன்படுத்தி கொண்டு மக்களை ஏமாற்றக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இதுக்கு நம்ம சமுதாயம் இந்த மாதிரி தீயவர்களுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய வகையில இந்த காரியத்தை செய்யக்கூடாது. முகத்தை மறைப்பது என்பது கண்டிப்பாக பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. விளங்காம நம்முடைய பிள்ளைகள் ஆசைப்படுதுன்னு சொல்லி அது ஒரு ஸ்டைல் என்று சொல்லி நீங்கள் அனுமதிக்கிறீர்கள். முகத்தை மூடிக்கிட்டு போனா, ஒரு ஆம்பளை முகத்தை மூடிக்கிட்டு போனா ஒத்துக்குருவீங்களா? கொள்ளைக்காரன் முகமூடி போட்டு தானே கொள்ளடிக்கிறான், ஏன் அப்படி வர்றான்? முகமூடி போட்டு யாருன்னு சொல்ல முடியாது. கரெக்டான பேசோட வந்தா இவன் தான் ஆளுக்கு அடையாளம் காட்டிடுவாங்க. அப்ப மனுஷன் அடையாளம் காட்டுவது மூக்குல தான் இருக்கிறது. அதுக்கு தான் அல்லாஹ் கூட Quran ல நசிமுகு அலல் குர்தும், அவனுடைய மூக்கில் அடையாளம் இடுவோம்னு சொல்றான். ஒரு மனுஷன் இன்னார் தான் என்று கண்டுபிடிப்பதே மூக்குல தான் அடங்கி இருக்கிறது பெரும்பாலும். அப்ப அந்த மூக்கும் கண்ணும் அப்படி சேர்ந்த மாதிரி தெரிஞ்சாதான் ஓ.